رضی اللہ تعالی عنہ الحمدللہ کے بحمد و ثنا صلی اللہ علیہ وسلم و الصلاۃ والسلام علی نبی پاک دام وجہہ عالی و صرفہ دین احمد محمد اے جو میں ہے ان کے اعلی پیٹ تومنی کرن اللہ رب العزت ہمارے یہ سارے پاپوں کو اللہ کو پردہ رکھتے

பட்ட பல்லவரே உம்மை நாங்கள் ಸಂಪರ್ಕಿಸಿ ರಕ್ಷಿಸಯ್ಯ ಆಮಿನ್ ಅಲ್ ಅಲಾಮಿನ್ ಪ್ರಿಯமுள்ளವರೇ ಪರಿಶುದ್ಧമായ ಒಳ್ಳೆಯಯೆ ಇಂದು ನಾವು ಪಾಲಾ ಅಚಿಯಂತಹ ಸೂರತಾನ್ ಸೂರತುಲ್ ಅಹ್ ಆ ಸೂರತ್ಿನ್ನೇ ಅವಸಾನಿಷ್ಟ ಆಯತ್ ಕೈ ಮೇರಿ ಆಂಸಾನಿ ಸನ್ ಉರ್ದತ್ತಾ ತಮನ್ಗಾನಿ ಯಹೂಜೂಜಾ ರಬ್ಬಿಹಿ ಪರಿಅನ ಅಮಲನ್ ಅಸ್ವಾಲಿಹಾ ವಲ அவசானிங்க <laughs>

தேவாரிய பவித்ரமாய் கோரான நாங்கள் பவிதிமயான அப்பரப்பிடுவேண்டி விபாதம் செய்யும்பால் அவന്‍റെ விபாதில் சிந்துபறாய்கே என்ற நாமம் கூறப்பட்டவர் அப்ப நாம் என்ன ஆலோசனை என்றால் நாம் உபாதை செய்யும் போது நாம் வணக்கம் செய்யும் போது நாம் தான தறன தறன பண்ணும் போது மற்றவர்கள் நம்மள সহায়ங்கள் அப்பட சனாயனனுக்கும் நம்மோட விபாதில் சிந்துபியோன்னு நம்ம ஒத்து பயப்படும் காரணம் நம்ம விபாதில் சிந்து வந்தேகா மற்றொருவர் காணான வேண்டி விபாதம் செய்யத் தயின்றால் அது நம்மோட விபாதத்தை நம்ம நடக்கும் ஷிர்கானாகக் கேட்பட்டவே. அதകൊണ്ട് ரப்பினே நம்ம கடலுக்கு உண்டான ஆணை கேட்குறவர் அவන්දையாய் விபாதில் ஷிர்க் வருவதுயே தவிர அவன் பயப்படாம நம்மளைப் பேரி காரணக் கிரியப்பட்டவரே. அல்லாஹ் ரப்பல் அஸ்ஸல் நம்ம காதுsைப் സംരക്ഷించவே. അതുകൊണ്ട് പ്രിയപ്പെട്ടവരെ പവിത്രമായ ഇറങ്ങാനുള്ള இருக்கும் போது முத்தம்மா என்னுடைய சமச்சந்தியை கடந்து வந்து வந்து அப்படியே வந்து அப்படியே മംഗള ചെയ്യുന്നവരിയാ പക്ഷിശമദയന്ദ മനോദുരത്തിൽ എൻ്റെ വാരികളുണ്ട് എൻ്റെ വാരികളിലൂടെ മുറപ്പെട്ട ഹൃദയാനന്ദത്തിൽ ഞാൻ എൻ്റെ ഇബാദത്ത് നടത്തുമ്പോൾ ഞാൻ എന്നെ ശ്രമങ്ങൾ ചെയ്യുമ്പോൾ അല്ലാത സന്തോഷമാണ് മറ്റുള്ളവരെ കാണുമ്പോൾ അല്ലാതമല്ലാത്ത സന്തോഷമാണ് മറ്റുള്ളവരെ കാണുമ്പോൾ എൻ്റെ ഇബാദത്തിൽ അത്ര സന്തോഷമാനന്ദം நம்மங்கள் <muchas> நல்லது அல்லாஹு இன்ன ஹபீபுல் முஹம்மது முஸ்தஃபா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களே துந்தபுன சுஹைல் ஆமீரி என்று பரைக்கிற மகாபாவரோட அல்லாஹ்வு இன்ன ஹபீபுல் நபி முஹம்மது முஸ்தஃபா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவriendo பிளீச்சு பரைக்கிற பெரியப்பட்டா ஆ சாம்பவத ரப்ப பரைக்கயா அல்லாஹ் ஹல் முனான அல்லாஹ் ஹல் லவனான நல்லது மாத்தமானே ஹே கி குமார் மே மகாத் மஹானாய ரஹ்மத் முஸ்தஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களவன்னு படிச்சு போயான வல யகோர்மா தூரி கதி ராஜா வியாஜராய் பரதரப்புண்டென்னோ விபாத திருச்சின்டா ஆலோதமான வந்து சீச்சின்டா விபாததுகள் அல்லாஹ் குஹ்தாயே ஹபீப் நபி முஹம்மது முஸ்தஃபா சொல்லலாம் என்று படித்துக் கொண்டாய். அப்ப நீ தௌகவானியன், வேறென்ன விவாதத்து ராஜாதி ராஜனாய ரப்பீன்கடா. அது கொண்டு பிரியப்பட்டவரே, நீ காயத்லியான சூரத்துல பஹ்திலே 83-ஆவது வசனல மகான்னாய மௌமானப்பட்ட பைசல் முஹஸ்ஸிபி இப்னு அப্বাস ரலியல்லாஹு தஆலாவ பஹித் கோயா. அது கொண்டு பிரியப்பட்டவரே, அல்லாஹ் ரப்பால் ஹிஸ்ஸத் நம்ம அடிபாதுகள தமென்றே செய்வாய்தான். அல்லாஹ்

നാൽ പ്രിയപ്പെട്ടവനെ കൊഹാൻ കരീം റബ്ബേയ്ക്കും മുസന്നിൻ. ഹൈ കുല്ലവർകാൽ നാശ അതേ നസ്കാരക്കാരനാണ്. അവരെ കുറിച്ച് പരിശുദ്ധമാറുമ്പോൾ ഞാൻ പറയുന്നു അല്ലാഹിനമുൻ സലാത്തിൻ്റെ സഹബൂ. അവരെ നൈസ്കാരത്തിൽ അശ്രദ്ധയ്ക്കുന്നവരാൾ നസ്കാരത്തിൻ്റെ കാര്യത്തിൽ ഒരു നെവർ മൈൻഡുമായി മുന്നോട്ട് പോകുന്നവരാൾ പ്രിയപ്പെട്ടവനെ ஆதிந்த காலத்திலிருந்து இருந்து இல்லை அவസ്തു தோணும் சமயத்த ஸ்தேகிக்கும்வராണ് அல்லாஹ்வின் பரிசுத்தமான பர்வீலிலிருந்து பரிசுத்தமான பர்வீலிலிருந்து நல்யா ல சலாம் நமஸ்காரத்திற்கு கடந்து வாரானே என்று പറയുന്നത് கேட்பதவரே பர்வீயேకి கடங்குவாராத நமஸ்கைக்காத லஹுல் குவவா கிம்மே அஸர் தஹா கி கொண்டம் தங்களோ ஜீவத்தில் ஏதொரு waktுகளானோ മറ്റുള്ളവർക്കാണ് പവിത്രമായ

ഇബാദത്ത് അല്ലാഹുവിനു വേണ്ടി മാത്രം നമ്മളെ നമ്മsplitext മറ്റുള്ളവർ കാണുന്ന പോലെ താരത്തെ അത് മറ്റുള്ളവർ കാണുമ്പോൾ എനിക്ക് സന്തോഷമാണ് ഞാൻ സ്നേഹിക്കുന്നവനാണ് ഞാൻ സഹായം കൊടുക്കുന്നവനാണ് അല്ലെങ്കിൽ ഞാൻ മറ്റുള്ളവരെ ചേർത്തുപിടിച്ചുകൊണ്ട് അവർക്ക് വേണ്ടി എല്ലാ ഉദാശരം ചെയ്തു കൊടുക്കുന്നവനാണ് എന്നിരുണ്ട് ആതി തീർക്കാൻ വേണ്ടി നമ്മുടെ പ്രവതയങ്ങൾ നമ്മുടെ ഇബാദത്തുകൾ നമ്മുടെ തസ്ബീഹുകൾ നമ്മുടെ ജപമാല മണിതൾ ഏതു പ്രവർത്തനമാണ് അതുകൊണ്ട് നമുക്കൊക്കെ പ്രിയപ്പെട്ടവരെ എത്രയോ ആളുകളാണ് ലോകത്തെ വിടപറിച്ചു പോകുന്ന ദേവന്മാരെ ലോകത്തെ വിടപറയുമ്പോൾ നല്ലതുപോലെ പരിവശികുകൊണ്ട് സ്വർഗ്ഗം കർത്തു കൊണ്ട് ലോകത്തെ വിടപറയാനാണ് മഹാഭാഗ്യം ഞങ്ങൾ കരുതണേ അല്ലാഹുവേ ഇന്നത്തെവരെ ഇന്നത്തെ നല്ല കാരുണ്യത്തിൽ നാലു കുട്ടികൾ അപകടത്തിൽപ്പെട്ടുപോയേ ആപ്യപ്പെട്ട വാദ சேரவளத் मित्राகதோனன் முஜவர்கள் ஸ்கூலின்ட படி இரீனந்தவென தெனிலே கடந்து போயதே ஆ பிரியப்பட்ட உன்பயன நானாய் தന്‍റെ பிரியப்பட்ட உன்பயன நானாய் ஸ்கூலேக பரிசமே ஈ எக்ஸாமனாந்து கொண்டு வீதியே கடந்து போறது அடி மனந்தே வாசன அவளதிர்பட்ட நூறு நோட்ட கொண்டு அவளபட்டு வந்து மரணப்பட்டு போயதே ஏதெபட்ட உന്മகாணம் ஏதோ பிரியப்பட்ட પ્રિય પટવાને અલ્લાહ હુએ નબી કાકને અપના અમારા મરણ ના સબ કાકને ઉંગો પટન નું મરણ ના સબ કાકને ઉંગો બેજન આરડે સમ શૈ્યતિ પીડ મુરી કું અવ રોગમ ધલકે અલ્લાહ હુએ પ્રિય પટ સમ હો જાયન પતી બની વાસા વિસરાલો કી બની પત સમંદ રોહાજી આંકે આંડી મેં દીચું અલ્લાહ હુએ ആ സഹോദരന്റെ അമ്പേ ഓതിരിക്കുന്ന സ്ഥലമൊന്നല്ല ആ പ്രിയപ്പെട്ട കുടുംബത്തിന്റെ സന്തോഷം ഓർക്കാൻയാണ്ടല്ലാഹുവേ ആ പ്രിയപ്പെട്ട മരുമകന്റെ ഉപകാരണാണ് ജീവികളുടെ മൊതികുവാന്റെ ഉപകാരണാണ് അല്ലാഹുവേ പ്രവാസിയാനെ ഒരുപാട് ആർക്കങ്ങളെ ഹരസിൻ്റെ മനോഹരത്തിലേക്ക് നടക്കൊണ്ടുവന്നു വെച്ചുകൊണ്ട് വിദേശ രാജ്യത്തിലേക്ക് കണ്ടല്ലോവനാണ് ஆனால் அவர்கள்